இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை யோவான் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம் மட்டுமே வழியாக இருக்கிறது. நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளையும் தாண்டி உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களை அதிசயங்களை காண செய்வதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். உங்கள் விசுவாசத்தின் அளவு எவ்வளவு பெரிதாக இருக்கிறதோ நீங்கள் பெற்றுக்கொள்ளும் அற்புதத்தின் அளவும் அவ்வளவு பெரிதாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகளை பார்த்தால் விசுவாசிப்பதற்கு ஏதுவே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் விசுவாசித்து பாருங்கள், உங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஏனென்றால் உங்களுக்கு அற்புதம் செய்கிறவர் உங்கள் அருகாமையில் இருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி பாருங்கள், அவரை விசுவாசியுங்கள். மாறவே மாறாது என்று நீங்கள் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற மலை போல பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.